நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான மொத்தம் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு நேரடி நியமனம் மூலம் செய்யப்பட இருப்பதாக 14 மார்ச் 2024 நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது. இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 29 ஏப்ரல் 2024 என்று அறிவித்து இருந்தது. ஸோ இது தொடர்பாக தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டுள்ளது. அந்த செய்தி பின்வருமாறு: ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 02/2024 நாள் 14 மார்ச் 2024 வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையவழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 29 ஏப்ரல் 2024 15 மே 2024 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. இந்த தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியாகவும் மற்றும் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே உதவி பேராசிரியருக்கான விண்ணப்பிக்க கடைசி தேதி 29 ஏப்ரல் 2024 இருந்தது. தற்பொழுது அந்த தேதி மாற்றி அமைக்கப்பட்டு 15 மே 2024 அறிவித்துள்ளது. ஸோ எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏனென்றால் கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்கள் தொடர்பாக நீதிமன்றங்களில் வழக்கு இருந்த காரணத்தினால் கால நீட்டிப்பு அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்பொழுது இந்த கால நீட்டிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் ஆசிரியர் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.